யாரு கார் இது? நம்ம இடத்துல நிக்குது.
தாத்தா நம்ம கார் தாத்தா.
நம்ம காரா? சொல்லவே இல்லையா.
பார்த்து வாங்க தாத்தா.
தாத்தா, நானும் அண்ணனும் சேர்ந்து தாத்தா கார் வாங்கினோம்.
கவர் எடுங்கய்யா, பார்க்கலாம்.
என்னப்பா கார் வாங்கியிருக்கீங்களா?
தாத்தா நேற்று நைட்டு தான் புது கார் வாங்கணும்.
டே விஷ்ணு, கண்டவன் கட்டெல்லாம் ஏன்டா பதில் சொல்லிட்டு இருக்க? ஓபன் பண்றான் பார்க்கலாம்.
ஆ சரி தாத்தா.
அவர் என்ன கேட்டால் நீங்கள் இப்படி கோவப்படுறீங்க?
நீ சும்மா இருடா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
அவன் அப்படிதான் யாராவது சொல்லிக்கிட்டு இருப்பான். வாழ்த்துக்கள்யா, வாழ்த்துக்கள்.
அந்த தாத்தாக்கு உன்னை திட்டுறது தவிர வேற வேலையே இல்லை. உனக்கு அந்த தாத்தா கிட்ட பேசணும்னு நினைக்கிறத தவிர வேற வேலையே இல்லை. வா தாத்தா. ஏன் தாத்தா இவ்வளோ நாள் ஆகுது இன்னுமா அவர் பேசாம இருக்காரு? ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்ல.
அவன் அப்பத்துலேருந்தே அப்படிதான் ரொம்ப பிடிவாதக்காரன். நான் கண்ணை மூடுறதுக்குள்ளேயாவது ஒரு தடவை என்கிட்ட பேசிடுவான்னு நினைக்கிறேன். நான் அப்பதான் நான் நிம்மதியாக கண்ணை மூட முடியும்.
சாப்பிட்டியா? இல்லை என்ன பேசுறதுன்னு தெரியல, அதான் சாப்பிட்டியா சாப்பிட்டேன்னு கேட்டேன்.
ஐயா, இங்க யாராவது அறிவழகன் ஆலப்பேர் தான் ஆறுமுக வேல்னு யாராவது இருக்காங்களா ஐயா?
ஆ,
இருடா, அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
ஆ இருக்காங்க தம்பி, கொடுங்க நான் கொடுத்துடுறேன்.
ஐயா, உங்களுக்கு கொடுக்கறதுனால எதுவும் பிரச்சனை இல்லைங்களே?
அதெல்லாம் பரவாயில்லப்பா, கொடு.
எவ்வளோ பெரிய பேருங்கய்யா இது, எவ்வளோ பெரிய பேரா இருக்குங்கய்யா. ஐயா, உங்க பேர் என்னங்கய்யா?
ராஜசுப்பிரமணி கலையுடையான் செங்காலி மாரியப்பன் ஆண்டவ பெருமாள் மன்னார் சாமி.
எப்பா, அவரை விட உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கீங்க. சரிங்க, மறக்காம கொடுத்துருங்க, நான் வரேங்கய்யா.
ம்.
டேய் விக்கி, எனக்கு வந்த லெட்டர் அந்த அவன் வாங்கினா வாங்கிட்டு வாடாத்த.
எதுக்கு தாத்தா எங்கள் தாத்தா வந்து லெட்டர் நீங்கள் வாங்க வாரீங்க அடிக்கடி? உங்களுக்கு ஒரு வேலை கொடுங்க தாத்தா லெட்டரை.
என் ஃப்ரெண்டுக்கு வந்த லெட்டரை நான் வாங்குறேன், இதுல என்ன இருக்கு?
ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு, என்னை ஏமாத்தும் போது தெரியல.
இருடி கூப்பிடுறேன், ஏதோ சண்டையா இருக்கு. என்னடா பிரச்சனை விக்கி?
அந்த லெட்டரை இவர் வாங்கி வச்சுக்கிறாரா?
ஒரு பிபி சுகர் இருக்கு, எதனா ஒண்ணு நீங்களா பாப்பீங்க?
அவரு பார்த்து பாடுறா. என்னடா தெரியும் எங்க தாத்தாவை பத்தி உங்களுக்கு? அந்த மனுஷன் பேசணும்னு உயிரே கையில பூச்சி வச்சிருக்கிறாரா. உங்க தாத்தாவெல்லாம் உங்களுக்கு இவ்வளவுதான் பிடிக்கும். ஆனா அந்த மனுஷனை எங்க தாத்தாக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? சொல்லவே முடியாதுடா. அவரு தான் அப்படி இருக்காருன்னா நீங்களும் அவர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருந்தா அவ்வளவு சந்தோஷப்படுவாரா அந்த மனுஷன். அவர்கிட்ட போய் சண்டை போடுறீங்களேடா, கஷ்டமா இருக்குடா. ஏன்டா இப்படி இருக்கீங்க? போங்கடா.
வா தாத்தா, நம்ம போலாம். இனிமே உங்கள்ட்ட எல்லாம் பேசினா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் தாத்தா. உண்மையான அன்புக்கு கூட இவங்களுக்கு எல்லாம் வித்தியாசம் தெரியாது. சும்மா பழசையே கட்டின்னு அழுதுட்டு இருப்பாங்க.